தேனி அல்லிநகரத்தில் அரசு சார்பில் வழங்கப்பட்ட இலவச பட்டா நிலத்தில் கட்டப்பட்ட வீடுகளை உரிய பட்டியலின மக்களிடம் இலவசமாக ஒப்படைக்க வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பி சண்முகம் வேண்டுகோள் விடுத்தார். தேனி மாவட்டம் அல்லிநகரம் நகராட்சிக்கு உட்பட்ட பொட்டல்களத்தில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக ஆட்சியில் அப்போதைய முதல்வர் கருணாநிதியால் பட்டியலின மக்கள் ஐநூறு பேருக்கு இரண்டு சென்ட் வீதம் பட்டா வழங்கப்பட்டது. வீடு கட்ட வசதி இல்லாத நிலையில் பட்டா பெற்ற மக்கள் குடிசை போட்டு குடியிருந்து வந்தனர். பின்னர் அந்த இடத்தை நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் பட்டாதார் அனுமதியின்றி வீடுகளை கட்டி முடித்தது. சம்பந்தப்பட்ட பட்டா பெற்ற நபர்கள் அணுகிய போது பட்டா ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். பாதிக்கப்பட்டவர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்துக்கு சென்று இதுகுறித்து புகார் அளித்தனர். அதன் பேரில் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் பாலபாரதி சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்று பார்வையிட்டு தேனி வந்திருந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் பெரியசாமியை நேரில் சந்தித்து உரியவர்களிடம் வீடு வழங்க வலியுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து அமைச்சர் பெரியசாமி அந்த இடத்திற்கு நேரில் சென்று பட்டா பெற்ற நபர்களை சந்தித்து கலைஞர் கையால் பட்டா வழங்கப்பட்ட இடத்தை அவர்களுக்கு வழங்கி வீடுகளை ஒதுக்க வேண்டும் என அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். வீடுகள் கட்டும் பணி நிறைவடைந்த நிலையில் சம்பந்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கு வீடு ஒதுக்கி தராமல் இழுத்தடித்து வந்தனர். இந்நிலையில் கட்டப்பட்ட வீடுகளுக்கு ஒன்றிய மாநில அரசுகள் மானியம் போக ஒரு வீட்டுக்கு மூன்று லட்சத்து நான்காயிரம் பணம் செலுத்த வேண்டும் என நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய அதிகாரிகள் தெரிவித்தனர். தொடர் காத்திருப்பு போராட்டம். அரசு சார்பில் பட்டா வழங்கப்பட்ட இடத்தில் கட்டப்பட்ட வீடுகளை உரிய பட்டியலின மக்களுக்கு இலவசமாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் கே பாலபாரதி தலைமையில் தொடர் போராட்டம் நடைபெற்றது. சண்முகம் ஆய்வு செய்த நிலையில் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் பொட்டல் களத்தில் உள்ள வீடுகளை நேரில் பார்வையிட்டார். பின்னர் பயனாளிகளை சந்தித்து பேசினார். அப்போது அவர்கள், எங்களுக்கு அரசு இரண்டு சென்ட் நிலம் கொடுத்து எங்கள் அனுமதி இல்லாமல் இந்த இடத்தில் வீடு கட்டினர். தற்போது அரசு மானியம் மூன்று புள்ளி நான்கு லட்சம் பணம் கட்ட சொல்கிறார்கள். எங்களால் பணம் கட்ட முடியாத நிலையில் உள்ளோம் என்று பின்னர் அவர்களிடம் பேசிய சண்முகம், மார்க்சிஸ்ட் கட்சி தலையிட்டதன் பேரில் மாவட்ட நிர்வாகம் மாநில அரசுக்கு பரிந்துரை கடிதம் அனுப்பியுள்ளது. இது கிடப்பில் போடப்பட்டுள்ளது. மாநில அரசு தலையிட்டு பட்டியலின பயனாளிகளுக்கு இலவசமாக வீடுகளை வழங்க வேண்டும். பட்டா பிரச்சினை குறித்து ஆட்சியரிடம் கட்சித் தலைவர்கள் பேசுவார்கள். இந்த மக்களுக்கு வீடு கிடைக்கும் வரை மார்க்சிஸ்ட் கட்சி அவர்களுக்கு துணை நிற்கும் என்றார். ஆய்வின் போது கட்சி மத்திய குழு உறுப்பினர் பாலபாரதி, மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வெங்கடேசன், கண்ணன், நாகராஜன், வெண்மணி, ஆறுமுகம், லெனின், முருகன், தாலுகா செயலாளர் தர்மர், மாவட்ட குழு உறுப்பினர் மாதர் சங்க மாவட்ட செயலாளர் சத்யா, நாகராஜ், ஜெய்பால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த வீடே கட்டப்பட்டதா இந்த ஆர்டர்ல இருக்கு. அவங்களுக்கெல்லாம் வீடு அவங்களுக்கு கொடுக்குற ஆர்டர்
சரி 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 இருங்க இருங்க.
இல்ல இருமா, அதான் நீங்க யாரும் கையெழுத்து போடல, நீங்க யாரும் கடிதாசி கொடுக்கல, ஒப்புதல் தரலன்னு நீங்க சொல்றீங்க.
அதுக்காக பணம் கேக்குறாங்கன்னு சொல்லி கொடுக்கல.
ஆனா கலெக்டர் வந்து நீங்க அப்படி கடிதம் கொடுத்ததாதான் அவங்களுக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அவர் லெட்டர் கொடுத்துருக்காரு.
உங்க இடத்துல வீடு கட்டி தாரேன்னு முத எங்க இடத்துக்கார கேட்டாங்களா?
அதனால இதை வந்து
அவங்க கேட்கல இல்ல.
இதை வந்து தெளிவுபடுத்த வேண்டியது கொஞ்சம் இருங்க.
இருமா இருமா.
இதை வந்து தெளிவுபடுத்த வேண்டியது மாவட்ட ஆட்சித்தலைவர் தான். ஏன்னா அவர் தான் இவங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காரு. அதனால நாங்கள் இந்த மாதிரி போனோம், ஜனங்களை பார்த்தோம், யாருமே இந்த இடத்த வந்து இந்த மாதிரி ஒரு திட்டத்திற்காக நாங்கள் ஒப்படைக்கிறோம்னு சொல்லி நாங்கள் யாருமே கொடுக்கல அப்படின்னு சொல்லி மக்கள் தெரிவிக்கிறாங்க. நீங்க எப்படி மக்கள் ஒப்புதல் தராத போது மாவட்ட நிர்வாகம் இந்த மாதிரி நிலத்தை எடுத்து ஒப்படை செய்தது என்பது ரொம்ப தவறானது. இல்லைன்னா எந்த அடிப்படையில் நீங்க இந்த மாதிரியான ஒரு ஆர்டரை வந்து நீங்க அந்த நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்துக்கு நிலத்தை ஒப்படைச்சிங்க அப்படின்றத கலெக்டர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா இப்போ இப்போ வேற யாரும் பதில் சொல்றதுக்கு இங்கே ஆள் இல்லை. ரெண்டாவது அவர் தான் அந்த உத்தரவை அவங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதனால இப்போ இந்த கலெக்டர் கேட்டால் அந்த கலெக்டர்கிட்ட கேட்கணும் தெரியல. பல்லவி பல்தேவ் அவங்க வந்து இருந்தபோது அதை கொடுத்துருக்காங்க.
இதுக்கு முன்னா இதுக்கு முன்னாடிக்கு முன்னாடி
அதுக்கப்புறம் இப்போ ரெண்டு கலெக்டர் மாட்டாங்க. இந்த கலெக்டர் வந்து பேக் ஃபைலை பார்க்கணுன்னா அது ஒரு ரெண்டு மாதம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போய் நம்ம கேட்டால் கூட பின்னாடி இருக்கிற ஃபைல்லாம் பார்த்தா சார் சொல்லணும்னா அதுக்கு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் இழுப்பாரான்னு தெரியல.
மூணு கலை.
இருந்தாலும் கலெக்டர்கிட்ட தான் இதுக்கான தீர்வை நம்ம கேட்க வேண்டியிருக்கு. ஒருவேளை அப்படியே அவங்க என்ன நோக்கத்தில் பண்ணியிருந்தாலும் இப்போ ரெண்டு சென்ட் பட்டா வச்சிருக்கவங்களுக்கு ஒரு வீடு தான்னா மீதி இடத்த எப்படி பட்டா மாறுதல் பண்ணுவாங்க? அல்லது ஏற்கனவே இவங்க ரெண்டு பேர்த்து சென்ட்டுன்றது அப்படியே தொடருமா எப்படி என்பதையெல்லாம் வருவாய்த்துறை அதிகாரிகளோட பேசி தான் நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வர வேண்டியிருக்கு. ஏன்னா விளக்கம் சொல்கிற இடத்துல அவங்க தான் இருக்காங்க. அதனால நம்ம வந்து இடையில வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட நல அலுவலர், ஏன்னா அவங்க ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான் இதை வந்து இது பண்ணியிருக்கு. அதனால் அந்த ரெண்டு பேர்த்தையும் நம்முடைய மாவட்ட தலைவர்கள் போய் பார்க்கட்டும். இந்த இதெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டரையும் மாவட்ட நல வெல்ஃபேர் ஆஃபீஸரையும் பார்க்கட்டும். அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்றதை பொறுத்து, அதாவது பணப்பிரச்சனை வேறம்மா, அது தெளிவாயிடுச்சுல உங்களுக்கு. பணம் நம்மளால் கட்ட முடியாது. ஆகவே இந்த இடத்த இந்த வீட்டை வந்து இலவசமாக அந்த பயனாளிகளுக்கு ஒப்படை செய்ய வேண்டிய என்பது ஒரு கோரிக்கை. அதை பொறுத்த வரைக்கும் மாவட்ட நிர்வாகம் ஆன கமிஷனருக்கு எழுதியிருக்காங்க. நம்ம கமிஷனரை பார்ப்போம், செக்ரட்டரியை பார்ப்போம், அப்புறம் தேவைப்பட்டால் முதலமைச்சரை சந்தித்து இலவசமாக இந்த வீட்டை ஒப்படை செய்ய வேண்டும் என்பதை நாம் வற்புறுத்துவோம். அப்படி பெறுவதற்கான எல்லா முயற்சிகளையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மேற்கொள்ளும் என்கிற உறுதியை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். அதே நேரத்தில் இந்த இடம் பட்டா சம்பந்தப்பட்ட பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் மாவட்ட நிர்வாகத்தோட மாவட்ட கலெக்டரோட நம்முடைய தலைவர்கள் போய் பேசிட்டோம். அவங்க தரப்புல என்ன விளக்கம் சொல்றாங்க என்பதை பொறுத்து அடுத்து என்ன செய்யுதுன்றதை நம்ம முடிவு பண்ணலாம். ஏன்னா இப்போ விளக்கமே இல்லாமல் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி நம்ம வந்து அந்த இடம் சம்பந்தமா இப்போ ஒன்றும் ஒன்றுமே சொல்ல முடியாது. பதிலளிக்க வேண்டிய இடத்துல அவங்க தான் இருக்காங்க.
நிச்சயம் நிஜம்தான்.
அதனால அடுத்த நாளைக்கு நாளையில ஏதாவது ஒரு பொருத்தமான நேரத்தில் கலெக்டரோட ஃபிக்ஸ் பண்ணிட்டு இது இஷ்யூ சம்மந்தமானு சொல்லிட்டு அதுக்குரிய ப்ராப்பரான அதிகாரிகள்லாம் இருக்கிற மாதிரி, இந்த town planning officer, welfare officer, collector எல்லாரும் இருக்கிற மாதிரி, வெறும் கலெக்டரை பார்த்து பெட்டிஷன் கொடுத்துட்டு வர மாதிரி பண்ணாதீங்க.
ஒரு சென்ட்டுக்கு நம்ம போய் நிற்கிறோம். இன்னொரு பட்டா எங்க ரெண்டு வீட்டுக்கு?
இஷ்யூ என்னன்னு சொல்லி ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ண சொல்லி இது சம்மந்தமாக என்ன விளக்கம் மாவட்ட நிர்வாக தரப்புல நீங்கள் சொல்றீங்க, ஜனங்க எங்கள்கிட்ட இப்படி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்திருக்காங்க, அப்படின்றத நம்ம வந்து பேசுவோம். கலெக்டர் சொல்ற என்ன சொல்றாருன்றதை பொறுத்து அடுத்த கட்டமாக நம்ம என்ன செய்யறதுன்றதை யோசிக்கலாம். புரியுதுங்களா? அதனால இது உங்க பேர்ல இருக்கிற இடம், உங்களுக்காக கட்டப்பட்டிருக்கிற வீடு, வீடு உங்களுக்கு சொந்தம். அதுக்கான எல்லா விதமான நம்பிக்கையோடையும் நீங்க போங்க. உங்களோட கூட கட்சி நிற்கும். உங்களுக்கு ஒப்படை செய்கிற வரைக்கும் கட்சி வந்து உங்களோட கூட இருக்கும். இலவசமாக உங்களுக்கு பெற்றுத் தருவதற்கான எல்லா முயற்சிகளையும் நாங்கள் மேற்கொள்வோம் என்பதை தெரிவித்து இது புரட்சி.